Hi friends, welcome to our channel. கண்ணு முழிச்ச அபிராமி தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அதுக்குள்ளார எங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவுக்கு இது சுத்தமாகவே பிடிக்கல. மீனாட்சிக்கும் மைத்திலிக்கும் தெரிஞ்சிடுச்சு இந்த ரம்யா கார்த்திக் தீபாவுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே கிளம்பி வந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்தை எவ்வளோ தான் தீபாவுக்கு புரிய வச்சாலும் தீபாவுக்கு புரிய மாட்டுது. சரி ஓகே, இப்போ கார்த்திக்கு தீபாவுக்கும் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துடலாம், எப்பவும் போல் கிராண்டாக நடக்கணும்னு அபிராமி சொன்னதுனால அதுக்கான ஷாப்பிங் போகிறதுக்கு தீபா ஒரு முட்டாள்தனமாக ரம்யாவை கூப்பிட்றாங்க. கார்த்திக் வந்து தீபாவுக்கு சாரி எல்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை பார்த்து ரம்யாவுக்கு பயங்கர எரிச்சல் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவும் ரம்யா இந்த சாரீ நல்லாயிருக்கா அந்த சாரீ நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே வந்துட்டு மீனாட்சியும் மைத்திலியும் வாட்ச் பண்ணுறாங்க. ரம்யாவோட மூஞ்சி கொஞ்சம் கூட சரியே இல்லை. இந்த ரம்யா இங்கே எதனாச்சும் பண்ணாமல் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைத்திலியும் மீனாட்சி பேசிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரியெல்லாம் வீட்டில் கொண்டு போய் வைக்கணும், பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைத்திலி மீனாட்சி சொல்கிறாங்க. ஸோ பூஜை ரூமில் வச்சு ரம்யா இந்த சாரியெல்லாம் கொண்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கொண்டு போய் பூஜை ரூமில் வைக்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடையும் பண்ணி வச்சுட்டு வந்துடுறாங்க. அண்ட் அபிராமி வந்த உடனே சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்குள்ளாரையும் நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த புடவை இருந்தால் தானே நீங்கள் பூஜை பண்ணுவீங்க, இப்போவே இந்த புடவை எரிஞ்சு போச்சுன்னா அபசகுணம்னு நான் பேசி பேசியே இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு தெரியாமல் பூஜை ரூமுக்குள்ளே போயிட்டு தீபாவுக்கு வாங்கி வச்சுருக்க அந்த ஒரு கல்யாண சாரியை வந்து பார்த்திங்கன்னா எரிக்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க. அதை எடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா புடவைய பற்ற வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து டக்குன்னு உள்ளே வராங்க நம்ம மீனாட்சியும் மாயத்துலேயும். சூப்பர் ரம்யா சூப்பர், நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் எப்பயோ புடவைய மாற்றிட்டோம். இந்த புடவை தான் நீ கல்யாண புடவைன்னு நினச்சிட்ருக்கியா? இல்லை ரம்யா, கல்யாண புடவை எங்கள் கிட்ட இருக்குது. நீ இதெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இந்த தீபா முட்டாளுக்கு தான் இது கூட தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் மாய்த்தலையும் வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவை கையும் களவுமாக பிடிச்சிடுறாங்க. இதோ பார், இதோட இந்த சீனை நிறுத்திக்கோ, இதுக்கப்புறம் நீ தேவையில்லாமல் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னா கார்த்திக்கிட்ட சொல்லி உன்னை இங்கேருந்து துரத்தி விட்டுருவான், புரிஞ்சுதா? இப்போவே நாங்கள் நினச்சா கார்த்திகை கூப்பிட்டு வந்து நிறுத்த முடியும். கார்த்திக்கிட்ட நிறுத்தினா என்ன நடக்கும்னு தெரியுமா? உன்னோட திருட்டுத்தனம் எல்லாம் வெளியே வந்துடும். அது வேண்டாமே, நீ உன்னை அசிங்கப்படக்கூடாதுன்னு பார்க்குறோம். ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து ஓடிடு. இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சேன்னா கார்த்திக் எல்லா விஷயத்தையும் சொல்லி கார்த்திக் கையாலே உன்னை வெளியே தள்ள விடாமல் போலீஸில் பிடிச்சி தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் மைத்திலியும் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for.